இந்துவின் வயிற்றிலே பிறந்து முஸ்லிம் மடியில் தவழ்ந்து கிறிஸ்தவரின் அரவணைப்பிலே கல்வி கற்று பாரத நாட்டின் விடுதலை போரில் விடுதலை தளபதியாய் விளங்கியவர். விவேகானந்தரின் தாசராகவும் நேதாஜியின் நேசராகவும் நேர்மையின் தூதராகவும் சத்தியத்தின் சீடராகவும் விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவரை பற்றிய விரிவான சுவாரஸ்யமான வரலாற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்கிற சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி பிறந்தவர் முத்துராமலிங்க தேவர். இவர் உக்கிரபாண்டி இந்திராணி தம்பதிக்கு ஒரே மகன். ஆறு மாத கைக்குழந்தையாக இருந்தபோது தாயை பறிகொடுத்தார் முத்துராமலிங்க தேவர். இதனால் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் அவரது தந்தை உக்கிரபாண்டி. அந்த பெண்ணும் சிறிது காலத்தில் இறந்து போனதால் மீண்டும் ஒரு பெண்ணை மணமுடித்தார் முத்துராமலிங்க தேவரின் தந்தை. இதனால் பாட்டியான பார்வதி அம்மாளின் அரவணைப்பில் பசும்பொன்னை அடுத்துள்ள கல்லுப்பட்டி என்கிற கிராமத்தில் வளர்ந்தார் முத்துராமலிங்க தேவர். அப்போது கமுதியைச் சேர்ந்த ஆயிஷா பேபி என்ற பெண்ணிடம் பால் குடித்து வளர்ந்திருக்கிறார் முத்துராமலிங்க தேவர். அந்த பெண்ணை அவர் ஒருபோதும் மறந்ததில்லை. இளம் பருவத்தில்